ரெண்டு பவுல் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை பவுல் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லியை குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சோடா உப்பு வந்து கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முக்கால் பவுல் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை பிசையில நல்லா அடித்து பிசையணும். இப்போவே தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தொளிச்சுக்கலாம், நிறையா வேண்டாம். இப்போ நான் அடித்து பிசைகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். அப்போ அந்த மைதா மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக மிளகு சேர்த்துருக்கேன். இதே என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த அடித்து மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பத்து இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு தேங்காய் சட்னி பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுல் நிறையா பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இதை நைஸாக அரைச்சிட்டு த நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நம்ம எப்பவும் போல் தேங்காய் சட்னி தாளித்து ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி கடுகு, உளுந்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு இதை தாளிச்சிடலாம். இப்போ வந்து தேங்காய் சட்னி வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும், அதை மாத்திரம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு, எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம உளுந்த வடை போடுவோம் இல்லையா, தண்ணி தொட்டு தொட்டு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இதை கொஞ்சம் உருண்டை உருண்டையாக போட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ போண்டா போடையில் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது லைட்டாக அந்த கரண்டியை வச்சு எடுத்து விட்டோன்னா அது பிரிஞ்சுக்கும். இப்போ வந்து நமக்கு பொன்னிறமாக வந்தோன்னா எடுத்துட வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இந்த இந்த ஸ்டைலில் வச்சா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட Mangalore bonda தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.